அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயமதி கோபி. இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி. நாளுக்கு நாள் கணக்கப்பட்டியாரோட பெருமையும் புகழும் உலகம் ஃபுல்லா பரவிட்டு இருக்கின்றது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஒரு கால ஒரு காலத்துல ஆயிரம் பேர் வந்தாங்க, ரெண்டாயிரம் பேர், நீங்க ஒரு லட்சம் பேர் வராங்கன்னு அந்த சக்தி எப்படி பரவி வர்றதுக்கு இந்த இடம் ஒரு பெரிய உதாரணம். கணக்கப்பட்டி ஐயாரும் தமிழ்நாட்டுல இல்லாம எல்லா இடத்துலயுமே ஒரு வழிபாடு நடக்கிறது. கண்டிப்பா இது நடக்கும். எனக்கு வந்த ஒரு உத்தரவு, நம்பிக்கை.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா, மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா, உன் பொன்னடியில் நான் கிடக்கும் என்னை பாராத உன் கண்கள் லேசா. ஏன் கண்ணத்தில கண்ணீரு தேங்கியது குளமாக, ஓ எண்ணத்தில நீ நினைச்சா என் வாழ்வும் வளமாகும். உன் முகம நூறு முகம், உன் முகம நூறு முகம், ஒளி வீசும் ஆறு முகம். உன் இரு விழியால் பார்த்தாலே இருள் நீங்கி போகும் ஐயா. மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா, மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா. சன்னதியில் கோடிசனோ உன் மடியில் கூடுதையா, நின்னடியில் பாடி மனம் நிம்மதியில் ஆடுதையா. உருகாதா பொன் மனசு ஏனலையேதான் நினைச்சு, உருகாதா பொன் மனசு ஏனலையேதான் நினைச்சு, பாவம் செஞ்ச பாவிக்கெல்லாம் இன்பத்தையே ஊட்டி வச்ச, உதவி செஞ்ச ஆவிக்கெல்லாம் துன்பத்தையே கூட்டி வச்ச. மோகன் தோட்ட முத்தினமே சிவன் போட்ட சித்திரமே, குருவருளே திருவருளே பரம்பொருளே காத்தருளே, குருவருளே திருவருளே பரம்பொருளே காத்தருளே.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா. மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா. மயிலோன் மறுவடிவே மதிரூபம் நீதானையா.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயம்எஸ்கே கோபி. இப்போ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நெய்வேலி பகுதியில கணக்கம்பட்டி சித்தரோட ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்கு நான் முதல் தடவை வரப்போ ஒரு அதிசயம் எங்க இருக்குன்னு தெரியாது. வந்தோடனே திரு மோகன் ஐயா தான் சொன்னாரு, இந்த செருப்பு பத்தின ஒரு விஷயம் சொன்னார். நான் என்னோட நேர்காணல கூட அதை நான் பதிவு பண்ணியிருப்பேன். கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் பயன்படுத்தின செருப்பு வந்து இங்க இருக்குன்னு. அந்த செருப்பு கிடைச்ச விஷயம் தான் பெரிய அதிசயமே. ஸோ ஒரு ஐயாவே விரும்பி இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்காரு தான் சொல்லணும். நான் இங்க தியானம் பண்ணியிருக்கேன். ஒரு அற்புதமான இடம். நாளுக்கு நாள் கணக்கம்பட்டியாரோட பெருமையும் புகழும் உலகம் ஃபுல்லா பரவிட்டு இருக்கின்றது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஒரு காலத்துல ஆயிரம் பேர் வந்தாங்க, ரெண்டாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் வராங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த சக்தி எப்படி பரவி வர்றதுக்கு இந்த இடம் ஒரு பெரிய உதாரணம். எப்படி சாய்பாபாக்கு எல்லா இடத்துலயும் வந்து கோவில் சிலை வழிபாடு, அது மாதிரி கணக்கம்பட்டி ஐயாரும் தமிழ்நாட்டுல இல்லாம எல்லா இடத்துலயுமே ஒரு வழிபாடு நடக்கிறது. கண்டிப்பா இது நடக்கும். எனக்கு வந்த ஒரு உத்தரவு நம்பிக்கை. அற்புதமான ஒரு இடம். இந்த இடத்துல உயிரோட்டமுள்ள இடம். வேற எதுவும் சொல்ல வார்த்தை இல்லை. எல்லா புகழும் முருகனுக்கே நன்றி.